திருச்சிற்றம்பலம். ஹர ஹர பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஒழியான திருமேனி உமிழ்தானோ மிகமேவும் கழியற வரும் யானை கடல் நாழும் மறவாமல் அழியாழும் மலர் தூவும் அடியார்கள் உளமாற வழியாகும் வலிதாய வினை கூட நினையாவே. திருச்சிற்றம்பலம். தில்லை கூத்தபெருமான் திருவடிகளை சிறமேற்கொண்டு குருமகா சன்னிதானங்கள் பொற்பாதம் பணிந்து அடியவர் ஒரு மக்கள் பொற்பாதம் பணிந்து இன்றைய திருவாசக சிந்தனையிலே நம்ம நீத்தல் விண்ணப்பம் என்ற ஒரு அருமையான பகுதியை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அதில் சென்ற வாரம் பரம்பரணி முப்பத்தி ஐந்தாவது பாடல், பரம்பரனே நின் பழ அடியாரோடும் என் படிறு விரும்பு அரணே விட்டுடுதி கண்டாய் மென்முயல் கரையின் அரும்பு அரவு நேர் வைத்து அணிந்தாய் பிறவி ஐ வாய் அரவம் பொறும்பெருமான் வினையேன் மனமஞ்சி பொதும்புறவே என்பதாக அருமையான ஒரு பாடலை கொடுத்தார். இந்த பாட்டில் இறைவன் எம்பெருமானுடைய ஜடாமுடி, ஞானமே வடிவான அந்த ஜடாமுடியில் இரண்டு பொருள்கள், அதாவது சாதிப்பகை என்று சொல்லக்கூடிய ஒரு அரவு, அதாவது பாம்பு, அடுத்தாப்புல ஒரு பிறை சந்திரன். இது ரெண்டுமே ஜாதி பகைம்பாங்க. ஒன்று ஒளி உடையது, ஒன்று அறியாமைன்ற இருளை உடையது. இந்த ரெண்டையும் நேர் வைத்து அணிந்து அப்படின்ற ஒரு அருமையான ஒரு கான்செப்ட் அங்கே சொல்லிருக்கார். நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறார். இந்த பாடல் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். அதாவது ரெண்டு பகை பொருளை ஒரே இடத்தில், அதுவும் நேராக அருகருகாக வைத்திருத்தல் அப்படின்றது என்ன அப்படின்னா, அது இருக்கிற இடம் ஜடாமுடி, அது ஞானமே வடிவானது. இந்த சி ஜீவர்கள் என்று சொல்லக்கூடிய பசுவர்க்கம் நாம தான். நமக்கு விருப்பு வெறுப்பு எல்லாமே உண்டு, குரோதம் காம குரோதம் எல்லாமே உண்டு. அப்படிப்பட்ட சீவ குணங்கள் உடையதாகிய இந்த ரெண்டையுமே, அந்த ரெண்டு என்பது எப்படிப்பட்டது, இது ரெண்டுமே ஜீவர்களாகிய பசுக்களாகிய நம்மிடம் இருக்கக்கூடிய காமக்ரோதம் என்ற அந்த குணம், அந்த ரெண்டையும் நீக்கி சிவகுணமாக்கி, அதாவது விருப்பு வெறுப்பு இல்லாதது என்பதுதான் சிவகுணம், அந்த மேலான குணமாக. அப்ப இப்படிப்பட்ட ரெண்டு பொருளை அப்படி மேலான அஞ்ஞான வடிவை ஞானமாக்கி, ஏன்னா இருக்கிற இடம் எது, ஞானமாகிய அந்த ஜடாமுடி அப்படின்னு அருமையான அந்த பாடலை சொன்னார் முப்பத்தி அஞ்சில். இப்போ முப்பத்தி ஆறாவது பாடல், பொதும்புரு தீப்போல் புகைந்து எரிய புலன் தீக்கதுவ வெதும்பு உருவேனை விடுதி கண்டாய். விரையார் நரவம் ததும்பும் மந்தாரத்தில் ஆரம் பயின்று மந்தம் முரல் வண்டு அதும்பும் கொழும் தேன் அவிர்ச்சடை வானத்து அடல் அரசே என்பதான ஒரு அருமையான முப்பத்தி ஆறாவது பாடல். இதில் ரொம்ப அழகான ஒரு வார்த்தை கொண்டு வர்றாரு பாருங்க. பொதும்புரு தீப்போல் புகைந்து எரிய. அதாவது பொதும்பு அப்படின்னா அந்த மரப்பொந்து, ஒரு மரம், அதுக்குள்ள ஒரு தீ, ஒரு அக்னி வச்சுட்டா உள்ளேயே என்னாகும், புகஞ்சு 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 அவ்வளவையும் மரத்தை, அந்த மரத்தை மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்க எல்லாத்தையுமே அப்படியே அழிக்கக்கூடியதாக அங்கே இருக்கும். அப்படிப்பட்ட பொதும்புரு தீப்போல், அந்த மரப்பொந்திற்குள் வைக்கப்பட்ட ஒரு தீ, அது எது அப்படின்னா அஞ்ஞான வடிவம் கொண்ட, அஞ்ஞானம் என்பது அறியாமை, எங்கே இருக்கு? உயிரோட அறிவில் இருக்கு. இந்த உயிரின் அறிவில் இருக்கும் அஞ்ஞான மலமாகிய அறியாமையோடு கூடியதான ஆணவ மலம், அது இந்த புலன்களோடு கூடி, இந்த புலன்கள் என்பது மாயாகாரியம். அப்ப தீப்போல், பொதும்புரு தீப்போல் புகைந்து எரிய புலன் தீக்கதுப, இந்த புலன்கள் மாயாகாரியத்தோடு உடனாகி அதுக்கு கூட நம்முடைய வினைகளும் சேர்ந்துடும். சேர்ந்து இந்த புலன்கள் வெளியாக தீக்கதுவ அப்படி தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. வெதும்புருவேனை. அப்போ இப்படிப்பட்ட நாம் எப்படி நிலையில், நம்ம எப்படி நிலையில் இன்னைக்கு இருக்கிறோன்றத மணிவாசகர் ரொம்ப அழகாக இந்த வரிகள் மூலமாக சொல்றார். ஐம்புலன்கள் அவைகள் அத்தனையும் உலகத்தை நோக்கி செலுத்தி கொண்டிருக்கின்றன. எதன் மூலம் இந்த உயிரை செலுத்தி கொண்டிருக்கின்றன? அதுக்கு காரணம் நம்முடைய வினைகள் ஒன்று, இன்னும் மேலானதாக உள்ளே இருக்கும் அந்த நெருப்பு. அது எது? உயிரின் அறிவிலே இருந்து கொண்டு அறியாமையை செய்து கொண்டு, அறியாமையை மட்டுமல்ல மீண்டும் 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 தவறுகள், காம குரோதம் எல்லாவற்றையும் அங்கே செய்து கொண்டிருக்கிற இந்த புலன்கள் வாயிலாக. அப்படி செய்வதால் மீண்டும் மீண்டும் துன்பம். எப்படிப்பட்ட துன்பம்? பிறவி என்ற அந்த துன்பம், வெதும்பு உருவேனை. அப்படி துன்பத்தை அடைந்து கொண்டிருக்கிற என்னை விடுதி கண்டாய். நீ விட்டுருவியாப்பா? விடமாட்டேன். என்ன நீ கருணாமூர்த்தி, விடமாட்டாய். ஏன் விடமாட்டாய்ன்றதுக்கு ஒரு அருமையான ஒரு சொல்றார் பாருங்க, இறைவனுடைய ஜடாமுடி, அதில் இருக்கக்கூடிய அந்த மலர்கள், அந்த மலரின் தன்மை, அதை அப்படியே அழகாக சொல்கிறார். இப்படிப்பட்ட ஜடாமுடினாலே ஞானம். இங்கே அறியாமை என்ற ஒன்றினால்தான் எனக்கு துன்பம் என்ற ஒன்று வந்து கொண்டு இருக்கிறது. நீயோ ஞான வடிவினன். அந்த ஞான வடிவினனாக இருக்கக்கூடிய உன்னிடம் இருக்கக்கூடிய பொருள்கள், அந்த பொருள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை அழகாக சொல்கிறார் பாருங்கள். விரை ஆர் நரவம் ததும்பும் மந்தாரத்தில் ஆரம் பயின்று. அந்த ஜடாமுடி சுவாமியோடைய முடியில மந் இந்த மந்தார மலர்களை சூடியிருக்கிறார். மந்தார மலர் அப்படின்னா தேவ விருட்சங்களில் ஒன்று அப்படிம்பாங்க. மந்தாரம் ச மரமாகவே இருக்கக்கூடியது. அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இறைவனுக்கு உகந்த ஒரு மலர் என்றால் மந்தாரம். இது தேவதரு அப்படிம்பாங்க, அஞ்சு சொல்லுவாங்க. அதில் இந்த மந்தார மலரும் ஒன்றாக இங்கே உள்ளது. அதாவது இறைவன் எம்பெருமானை இங்கு மணிவாசக பெருந்தகையார் மனதிற்குள் கண்டு களிக்கிறார். ஏன்னா இவங்கெல்லாம் வெளியே கண்டு களிக்கிற காட்சி அல்ல. இந்த நூல்லாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா திருவாசகம் வந்திருக்கு. திருவாசகம் மட்டும் இல்லை, நம்முடைய திருமுறைகள் எத்தனையோ அத்தனையுமே இறைவனை உள்ளே கண்ட காட்சி. இப்போ உள்ளே கண்ட காட்சியிலே இறைவனுடைய ஜடாமுடி, அதில் மந்தார மலர்கள் அங்கே இருக்கிறது. அந்த மந்தார மலர்களில் மந்தார மலர் எப்படி இருக்குதாம், விரை ஆர் நரவம் ததும்பும் மந்தாரம் அப்படின்னு ஒரு அடைமொழி அழகாக கொடுக்குறார். விரை அப்படின்னா நல்ல அழ நறுமணத்தை உடையது விரை. மந்தார மலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதுலேயே வெள்ளை மந்தாரமும் இருக்குது, வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய மந்தாரம் இருக்குது. சிவப்புன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஆக்சுவலாக அது சிவப்பாக இருக்காது. நீங்கள் யூடியூப்பில் கூட அந்த மலரை பார்க்கலைன்னா பாருங்கள், மரங்கள் கூட இருக்குது. இப்போ எங்கள் தெருவுல அடுத்த தெருவில் அடுத்த தெருவுலையே அந்த மந்தார மலர் இருக்குது. நல்ல ஒரு அஞ்சு பெட்டல்ஸ் இருக்கிற மாதிரி, அஞ்சு எதழ், ஒரு வைலட்லேயே டார்க் வைலட் கிடையாது, லைட்டு வைலட்டு. அது ஒரு ரோஸும் வைலட்டும் சேர்ந்த மாதிரி ஒரு கலர், ரொம்ப அழகு. இப்படியே அதில் பூ பூத்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த இடத்துல அதைத்தான் சொல்கிறாரு, நரவம் ததும்பும் மந்தாரம் விரை ஆர் நரவம், நல்ல மனம் மிகுந்ததான அதோடு தேன், நரவம்னா தேன் ததும்புகிறதா அந்த மந்தார மலரில். அப்போ அந்த மந்தார மலருடைய அழகு ஒன்று முதல்ல, அது அழகுக்கு காரணம் முதல்ல நிறம், அதனுடைய அமைப்பு. அது அதனுடைய அமைப்பு ஐந்து இதழ்களோடு கூடியதாக முதல்ல மொட்டாக இருக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் விரியும் போது அதை விட ரொம்ப அப்படியே ஃபுல் பிளாசம்ஸில் இருக்கும்போது அந்த மரத்தை பார்த்தாலே அவ்வளோ அழகாக இருக்கும். அப்போ அந்த வண்ணம், அந்த மந்தார மலருடைய வண்ணம், அதனுடைய நிறம், அழகு எல்லாத்தையும் சொல்லலாம். அடுத்தாப்புல அதுலேருந்து வரக்கூடிய விரை ஆர் என்ன நல்ல மணம் கமழக்கூடியது. அடுத்தாப்புல அதில் பிளிற்றக்கூடிய தேன், இது எப்படி இருக்குதான் அதனுடைய வண்ணம் அழகு, அது உண்மையை உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. மனம் அறிவை உணர்த்தக்கூடியதாக இருக்கிறதா. அந்த தேன் இன்பத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த மூன்றும் சேர்ந்து அந்த இறைவனுடைய ஜடாமுடியிலே இருக்கும்போது அந்த இறைவன் எப்படி தெரிகிறாரா, சத்து சித்து ஆனந்த வடிவு கொண்ட இறைவன். இந்த மந்தார மலரே அதை வந்து நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறதா. சத்து சித்து ஆனந்தமாக. சத்து என்றால் உண்மை, நிறந்த நிலைத்த தன்மை. சித்து என்றால் அறிவு, ஆனந்தம். அந்த தேன் பொழிற்று பார்க்க சச்சிதானந்த பொருளாக. இதுதானே என்னுடைய உண்மை சொரூப நிலை. அதனை இந்த மந்தார மலர் சூடிய அந்த ஜடாமுடி நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது அப்படின்றத. ஏன்னா இந்த நிலையில இருக்கக்கூடிய மேலான ஆனந்த சச்சிதானந்த நிலையில இருக்கக்கூடிய நீதான் நான் இங்க துன்பத்தில் அழுந்துகிட்டு இருக்கிறேன். காரணம் இந்த ஐம்புலன்கள், ஐம்புலன்கள் மட்டும் இல்லை, உயிரின் அறிவில் இருக்கும் அறியாமை, அதனால் இந்த பிறவி துன்பம். இந்த துன்பத்திலிருந்து என்னை நீக்க வேண்டும் என்றால் பேரானந்த பொருளாகிய உன்னால் முடியும் அப்படின்றதை இங்க நாம உணர்ந்து கொள்ளும் வண்ணமாக அவர் மனதால் கண்டு அனுபவித்து அந்த அனுபவத்தை அனுபவ பொருளாக எடுத்து தந்தார். திருவாசக நூலே முழுக்க பார்த்தீங்கன்னா அனுபவ பொருள் என்று சொல்வார்கள். அனுபவித்து தந்த அந்த வார்த்தைகள் அப்படின்னு. அதான் விரையார் நரவம் ததும்பும் மந்தாரத்தில் ஆரம் பயின்று. அந்த மந்தார மலர் அழகா இருக்கு, அது ஜடாமுடியில இருக்கு, கழுத்துல இருக்குது, சுவாமி போட்டிருக்காரு. அந்த ஜட ஜடாமுடியிலே வச்சிட்டோம்னா அந்த மலர் இருக்கு பாருங்க, மலருடைய மணம் முதல்ல அழகு. அதை பார்த்தோமே வண்டுகள்லாம் ஓடி வரும், வேகமாக ஓடி வரும். அதுலேயும் வாசம், அந்த இதழ்கள் விரிக்க ஆரம்பித்தோடனே மணம் வந்துடும். அந்த மணத்தை மணத்தை நுகர்ந்த மாத்திரத்தில் இந்த வண்டுகள் வேகமாக வந்துடும். வந்து இங்கே வந்து அமர்ந்து விடும். எதில்? இந்த மலர்களில் அமர்ந்து விடும். அமர்ந்து தேனை பருக ஆரம்பிக்கும். இது ஒரு அருமையான ஒரு காட்சியாக்கி நமக்கு தருகிறார். முதல்ல மந்தார மலரின் அழகு, மணம், அதில் பிளிற்றக்கூடிய தேன், இது சச்சிதானந்த ஸ்வரூபம் என்று சொன்னார். இந்த சச்சிதானந்த ஸ்வரூபம் சொரூப நிலையில இருக்கக்கூடியது. சச்சிதானந்த பொருள் அப்படின்னாலே சொரூப நிலை. இவர் தடத்த நிலையில நமக்கு இறங்கி வரணும் இல்லையா சுவாமி, நமக்கு உதவணும் இல்லப்பா, நமக்கு உதவுனா சொல்லுங்க எப்படின்னு, அப்படிதான் நம்ம சொல்லுவோம். அப்ப இறைவன் நமக்கு உதவ வருகிறார் என்பதை தடத்த நிலையில் கொண்டு வருவதற்காக இதே மலர்கள் தான் இந்த மலர்களை தேடி வண்டுகள் ரீங்காரம் பண்ணி கொண்டு இங்கே வருகிறதா. அந்த ரீங்காரம் பண்ணும்போது அந்த அழகான மலர்களை கண்ட மாத்திரத்தில் வேகமாக அந்த ரெக்கைகளை அடிச்சிட்டு, அந்த சின்ன ரெக்கைகள் தான் அதுகளுக்கு, அது கூட பட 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 படன்னு அடிச்சுட்டு ஒரு சப்தத்தை எழுப்பிட்டு, அப்போ ரெக்கைகளிலேருந்து வர சப்தம், அது வாயிலிருந்து வரக்கூடிய சப்தம், இதெல்லாம் ஒரு ரீங்காரமாக, அதாவது உச்சஸ்தாயில வேகமாக போவோம், வேக, ஏன்னா சாப்பாடு வேணும், வேகமாக போவோம் போவோம் அப்படின்ற மாதிரி வேகமாக பட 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 படன்னு அடிச்சுட்டு வேகமாக வருதான். வந்து இங்கே உக்காந்துருது. உக்காந்தவனையும் மெல்லிசான சப்தம் கொடுக்குது. இப்போ ரெக்கைகளை அடிக்கலை, அப்போ ரொம்ப சப்தம் வராது. அப்போ வாயிலேருந்து வரக்கூடிய சப்தம் கூட குறையா வரும் உக்காந்துட்டு. அப்போ இந்த இடத்துல முதல்ல உச்ச ஸ்தாயில எடுத்தல் இசையில் பாடிச்சான். இப்போ பக்கத்தில் வந்து உட்காரும்போது படுத்தல் இசையில், அதாவது மந்த ஸ்தாயில பாடுதான். இந்த ரீங்காரம் பண்ணது ரொம்ப சப்தமாக வெளியே வராமல், ஏன்னா அதில் உட்காந்துட்டு இல்லையா, மெதுவாக வருதான். அடுத்தாப்புல தேனை நுகர ஆரம்பிச்சிட்டு அதில் அழுந்தி அப்படியே நுகருதான். இந்த நேரத்தில் தன் அறிவு கெட்டு தானாகி நின்ற நிலை, தன்னை மறந்த நிலை, தான் ஆகி நின்ற நிலை, இது அப்படியே சிவத்தோடு ஒன்றிய நிலை. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு இந்த ஒரு மந்தார மலர், அதனை சுற்றி வரும் வண்டுகள். இந்த வண்டுகள் எப்படிப்பட்டது அப்படின்னா, ஒன்று கண்ணால் அந்த மலர்களை பார்க்கும் தன்மை அந்த வண்டுகளுக்கு வேணும். அடுத்தாப்புல நுகரும் தன்மை வேண்டும். இந்த ரெண்டு இருந்தால் தான் இந்த மலரில் வந்து இது அமர முடியும். அப்போ இரண்டு தன்மைகள் என்பதை இந்த சப்தம், அது அந்த சப்தத்துக்கு என்ன சொல்றாரு பாருங்க.
ஆரம் பயின்று மந்தம் முரல் வண்டு, முரல் வண்டு முரளுதல் சப்தத்தை எழுப்பக்கூடிய இந்த வண்டுகள் அப்படிங்கிறார். அந்த சப்தத்தை எழுப்பக்கூடியதுலேயும் முதல்ல எழுப்புற சப்தம் ஆரவாரமான சப்தம். ரெண்டாவது அதில் உக்காந்த பிறகு எழுப்புறது சப்தம் மெல்லிசான சப்தம். மூன்றாவது அடங்கிய நிலை. இப்போ இந்த மூன்றையும் அடியவர் பெருமக்கள், பக்குவமுள்ள ஆன்மாக்கள் தான் இங்கே அருகில் வர முடியும். யார்கிட்ட? இறைவன்கிட்ட. இறைவனை நெருங்குதலுக்கு சொல்றார். அப்ப இறைவனை நெருங்குதல் என்பது பக்குவமுள்ள ஆன்மாக்கள் இந்த மலரை கண்டு, மலரின் அழகை கண்டு ஓடி வருதலும், அதனுடைய மனத்தை அப்படியே நுகர்ந்து அதில் அமர்தலும், இதெல்லாம் பக்குவம். பக்குவம் வந்தால் தான் நாம் இப்போ இறை வழிபாடு செய்கிறோம். அப்போ அந்த இறை வழிபாடு செய்கிறதுனா ஒரு பக்குவ நிலை வந்தவர்கள் தான் மேலான இறை வழிபாட்டை செய்ய முடியும். மேலான இறை வழிபாடு. முதல் வழிபாடுன்றது கோவிலுக்கு போகிறது, வழிபடுறது, இதெல்லாம் முதல் வழிபாடு. மேலானது என்பது அப்படியே வெளியே கண்டதை உள்ளே கொண்டு வருதல். இறை அந்த இறைவனை வெளியே கண்ட இறைவனை உள்ளே கொண்டு வருதல். அது மட்டும் இல்லை, நூலறிவு. இந்த நூலறிவு கிடைக்க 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 அப்படியே ஒரு பக்குவ நிலை வர ஆச்சான் வந்து உணர்த்துதல். இதெல்லாம் ஒரு ஒரு பக்குவ நிலையாக வருது. வந்துதான் முதல்ல எடுத்தல் இசை, அப்புறம் படுத்தல் இசை, அப்புறம் அடங்கிய இசை. இசை என்பது ஞானம். இது யாருக்கு? அடியவர்களுக்கு. அதை பக்குவமுள்ள அடியவர்கள் தான் இறைவனை சார்வார்கள். அந்த சார்தலிலும் இருக்கும் நிலையை இந்த ஒரு பாட்டில் எவ்வளவு அழகா வச்சு கொடுத்தார் பாருங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அந்த நிலையில இருந்தவர்கள், இருந்து அதை அனுபவித்ததால் இன்றைக்கு நாமும் அந்த நிலையை அடைய வேண்டும் என்றுதான் இங்கே கொடுத்திருக்கிறார்கள். அதை அழகா சொல்றாரு. மந்தம் முரல் வண்டு ததும்பும் கொள்ளும் தேன். இந்த தேனை அதும்பும் கொள்ளும் தேன் அப்படிங்கிறார். அதும்பும் கொள்ளும் தேன் அப்படின்னா இந்த வண்டுகள் எல்லாம் வந்து நல்ல, இதில் இன்னொரு நுணுக்கமும் சொல்கிறார். இப்போ இந்த பக்குவம் பெற்ற ஆன்மாக்கள் என்பது அடியவர்களில் நல்ல பக்குவ நிலை, அவர்கள் அருகிலேயே இருந்து இறை வழிபாடு செய்தல் இப்படியெல்லாம் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் வெளியே வழிபாடு இல்லை, உள் வழிபாடு செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது முழுக்க உள் வழிபாடு தான்.
திருவாசகம் அனுபவம், அவர் அனுபவிச்சது. இங்க சொல்லப்பட்ட அடியார்கள் உள்ள வழிபாடு தான். அப்ப உள்ள வழிபாடு செய்து அப்படியே அந்த தேன், கொழும் தேன் என்று சொல்லக்கூடிய அந்த செழுமையான தேன், அதை உண்டு கழித்து கொஞ்சம் அதும்பும்னு ஒரு வார்த்தையை போடுறார் பாருங்க. அதும்பும்னா ஒதுங்குதான். ஏன் ஒதுங்குதான்? இது ஏற்கனவே நல்லா குடிச்சிட்டு நிறையா, ஆகா இன்னும் யாராவது வரமாட்டார்களா, வந்து இதை பருக மாட்டார்களா, நாம் இப்போ வயிறார குடிச்சிட்டோமே, இன்னும் கொஞ்சம் பேர் வரமாட்டாங்களா, ஏங்கி தவிக்கிறது. அந்த ஒரு வார்த்தை தான் அதும்பும் கொள்ளும் தேன் அவிர்சடை வானத்து அடல் அரசி. ரொம்ப ஒரு அருமையான பாடலுங்க. ரொம்ப ரொம்ப சிந்திச்சு நம்ம இன்னும் நிறையா சிந்திக்க வேண்டிய, ஏனென்றால் அடியார்களுடைய பெருமையை பட்டியல் போட்டு காமிக்கிறார். அடியவர்கள்னா யாரு, எப்படிப்பட்டவர்கள், அந்த அடியார்களுடைய வழிபாடு எப்படி இருக்கும், தான் மட்டும் அரு அனுபவிப்பது இல்லை, தன்னை சார்ந்தவர்களும் அனுபவிக்க வேண்டும் என்ற பெருநோக்கு கொண்டவர்கள். அதை இந்த கடைசி வரையில அதும்பும் கொள்ளும் தேன் மற்றவர்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறார். மற்றவர்கள் வரமாட்டார்களா? எவ்வளவு இன்பம் அது, எல்லையில்லாத அந்தமில்லாத ஆனந்த தேன் அப்படிம்பார். இதில் இப்போ கண்டபத்தில் சொல்லும்போது இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாக அந்தரமே திரிந்து அரு நரையில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி என்னை ஆண்ட அந்தமில்லா ஆனந்தம். அந்த அந்தமில்லாத ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனேம்பார். அது போல இங்கு அந்தமில்லாத ஆனந்தத்தை, முடிவில்லாத பேரானந்தம், அதுதான் இங்கே கொள்ளும் தேன் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அவிர்ச்சடை, ஞானமயமான அந்த ஜடையை உடைய வானத்து, வானம் என்றால் சிதாகாச பெருவழி, அந்த சிதாகாச பெருவழியிலே அங்கே வானத்து அடல் அரசே. அடலுதல் என்றால் வலிமை, வலிமை உடையதான அரசாக. ஏனென்றால் இந்த அரசாக இருக்க போய்தான் என்னுடைய பொதும்புருதி புகை தீப்போல் புகைந்து எரிய புலன் தீக்கதுவ, இதை நீக்குவதற்கு அவருக்கு அடல் வலிமை உண்டு என்று அப்படியே இந்த கடைசி வரி எடுத்து முத வரியோட கொண்டு கூட்டிக்கங்க, அப்பதான் நமக்கு சரியா புரியும். வானத்து அடல் அரசே, அவிர்ச்சடை வானத்து அடல் அரசே. அவிர்ச்சடை என்பது ஞானாகாச, வானம் என்று வெளி. அப்ப ஞானாகாசமாகிய பெரு வழியை தனக்கு இடமாக கொண்ட அடல் வலிமை உடையதான அரசே.
உயிர்களாகிய எம்மை ஆள வந்த இறைவா, நான் எப்படி இருக்கிறேன்? பொதுமுருதி போல் புகைந்து எரிய கிடக்கிறேனே. என்னுடைய துன்பத்தை நீக்குவது என்பது உனக்கு மட்டுமே உடையது, வேற யாராலையும் முடியாது என்பதை இங்கே அழகாக கொண்டு வந்து, என்னுடைய துன்ப நீக்கம் மட்டுமல்ல, நம்ம இதில் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, ஒரு சூரியன் வருகிறது அப்படின்னா இருள் நீக்கம் மட்டுமல்ல, பொருள் தெரிய வேண்டும். அந்த பொருள் தெரிந்து அதை நம்ம அனுபவிக்கணும். அதே போல இந்த அறியாமை என்ற ஒன்று நீக்கம் பெறுவது மட்டுமல்ல, துன்ப நீக்கம் மட்டுமல்ல, இன்ப ஆக்கமும் வேண்டும். அந்த இன்ப ஆக்கம் நான் மட்டும் பெறுவது அல்ல, எல்லா மக்களும் பெற வேண்டும் என்ற பெரு நோக்கம் கொண்ட மணிவாசக பெருந்தகையார் எவ்வளவு ஒரு அருமையான ஒரு பாடலை கொடுத்திருக்கார் பாருங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பது போல தான் அனுபவித்த அந்த அனுபவத்தை அழகாக அந்த பாடலிலே கொடுத்து, இது போல நீங்களும் அனுபவியுங்கள் என்று அதும்பும் கொழும் தேன் ஒதுங்கக்கூடிய, நான் குடிச்சா மட்டும் போதாது, நீங்களும் அழுந்தி அனுபவியுங்கள் என்று சொல்வது போல அறைகூவல் விடுக்கிறார் மணிவாசகர். இந்த நீத்தல் விண்ணப்பத்தின் மூலமாக பிரபஞ்ச வைராக்கியம், உலகம் தரும் இன்பம் சில காலம், இதோ இறைவன் தரும் அந்த பேரின்பம், சத்து சித்து ஆனந்தமாகிய அந்த பேரானந்தத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் என்பதை இங்கே நமக்கு எடுத்துரைக்கிறார். அதை இந்த மந்தார மலரின் மூலமாகவும் முரல் வண்டின் மூலமாகவும், முரல் வண்டு என்பது இங்கே அடியார்களின் தன்மை. அதுவும் இது பக்குவம் பெற்ற அடியார்கள் முதலில் இறைஞ்சி கொண்டு வருவார்கள். ஆ, நான் அதை படிச்சிருக்கேன், நான் இதை படிச்சிருக்கேன், ஏன் அதில் அப்படி சொல்லியிருக்கேன், எப்போ இதில் எப்படி சொல்லியிருக்கேன், நான் அந்த கோயிலுக்கு போனேன், இந்த கோயிலுக்கு போனேன், இவர்கள் எல்லாம் அடியார்கள் தான். ஆனால் முதலில் தான் அங்கே சென்றதையும் தான் அனுபவித்ததையும் அப்படியே பதறிக்கொண்டு எடுத்து செல்வார்கள், சொல்வார்கள். இது ஒரு தன்மை, இது ஒரு தன்மை, இது இறைவனை அனுபவித்த தன்மையே என்றால் கூட இது ஒரு தன்மைதான். ஆனால் இங்கே அந்த சிறகுகளோடு கூடி முதல்ல சிறகையை அடித்துக்கொண்டு ரீங்காரமும் பண்ணிக்கொண்டு வரும் அந்த சப்தத்தை போல எடுத்தல் இசையிலே வரும் அந்த வண்டு அமர்ந்த மாத்திரத்தில் சிறகை ஒடுக்கி கொண்டு ரீங்காரத்தையும் குறைத்து கொண்டு, தான் இவ்வளோ படிச்சிருக்கேன் என்னாம, ஆகா இதோ இந்த மலர் எத்தனை அழகு, எத்தனை மென்மை, எப்படிப்பட்ட தேன் வழிந்து கொண்டிருக்க என்று இதுகாரும் தன்னை கண்ட அந்த அடியார் இப்போது தலைவனை கண்டுவிட்டது.
அதனால் அந்த இசை படுத்து விட்டது, எடுத்த இசை படுத்து விட்டது. படுத்த மாத்திரத்தில் அதோடு நின்று விடவில்லை, இன்பத்தை பருக ஆரம்பித்தது. அந்த தேன், அந்த கொழும் தேன், பேரானந்தம் என்ற அந்த தேனிலே திளைத்து விட்டு சப்தம் அடங்கிவிட்டது. என்ன ஒரு அருமையான நிலை பாருங்க அடியார்களுடைய நிலை. அந்த அடங்கிய நிலையிலையும் நான் மட்டும் அனுபவிக்கிறேனே, இன்னும் நிறைய பேர் அனுபவி, இது வந்து ஒரு மேலான நிலை. தான் மட்டும் அனுபவிக்கிறது ஒரு நிலை. ஆனால் நான் மட்டும் அனு யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பது மேலான அவதார புருஷர்களாக வந்த இவர்களுடைய நிலை, மேலான நிலை. அந்த நிலையிலே நின்று இவர் சொல்கிறார், அதும்பும் ஒதுங்கி மற்றவர்களும் இதை அனுபவிக்க வேண்டும் என்ற நிலையிலே இருக்கும் வண்டாக மாணிக்கவாசகர் என்ற வண்டு தம்மை போல எல்லா அடியார்களும் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்ட அற்புதமான ஒரு பாடல். முப்பத்தி நீத்தல் விண்ணப்பத்திலே முப்பத்தி ஆறாவது பாடலாக அமைந்துள்ள பொதும்புரு தீப்போல் புகைந்து எரிய புலன் தீக்கதுவ வெதும்பு உருவேனை விடுதி கண்டாய். விரை ஆர் நரவம் ததும்பும் மந்தாரத்தில் ஆரம்பயின்று மந்தம் முரல் வண்டு அதும்பும் கொழும் தேன் அவிர்சடை வானத்து அடலரசே என்பதாக அருமையான ஒரு பாடலை தந்தார். இன்றைய ஒரு நல்ல நாள். இன்றைய நாளிலே இந்த திருவாசக சிந்தனையிலே அதிலேயும் நீத்தல் விண்ணப்பத்தில் இப்படி ஒரு அருமையான பாடலை சுவாமி நமக்கு சிந்திப்பதற்கு கொடுத்ததற்கு இறைவனுடைய திருவருளுக்கும் குருவருளுக்கும் நன்றி கூறி இது யாரும் கேட்டு மகிழ்ந்த உங்களுடைய பொற்பாதம் பணிந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஹர ஹர பார்வதி பதே ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.